தமிழக அரசு அப்படி பாஜக ஆதரவாளர்களையோ அல்லது இவர்களை விமர்சிப்பதோ கைது செய்வது என்பது அரச பயங்கரவாதம். கிழக்கு பதிப்பகம் திரு பத்ரி சாரை கைது பண்ணப்போ அந்த மாஜிஸ்ட்ரேட்டு திருப்பி போய் வக்கீல் படிப்பையே படிக்கணும்னு உயர்நீதிமன்ற நீதிபதி சொன்னார். அதனால இந்த கைதுகள் நிறுத்தப்படணும் சார்.
உருட்டல்.
அன்னைக்கு அந்நியன் இருந்தா இன்னைக்கு அந்நியர்களுடைய அடிமைகள் தானே சார்.
இல்ல சார், அடே வெள்ளைக்காரனை எடுத்து போறான்னா நீ கொள்ளைக்காரனை எடுத்து போறோம்.
அதான் இன்னைக்கு அடிமைகள் அந்நியருடைய கூலிகளாக. சென்னை பாண்டி பஜார்ல ஒரு பில்டிங்கு அவன் ஜி பிளஸ் த்ரீ வாங்கிட்டு பத்து மாடி கட்டியிருக்கிறான். விதியை மீறி ஒருத்தன் கட்டிட்டான்னா என்ன ரெகுலரைசேஷன் ஸ்கீம் செல்லாதுன்னதுக்கு அப்புறம் எதுக்காக அதை விட்டு வச்சிருக்கீங்க? ஏழு மாடியும் எட்டு வாரத்துல இடிக்கணும். நம்ம நைனா ஸ்டாலினுடைய அன்பு தம்பி அல்லது அப்பாவு சாருடைய அன்பு தம்பி ஞானசேகரன் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சான். ஆனா அதே நாள்ல இருபத்தி மூணாம் தேதி ஹைகோர்ட்ல ஒரு தீர்ப்பு வந்துச்சு. கழக கண்மணிகள் ஊப்பியாவும் இருக்கலாம், ரத்தத்தின் ரத்தமாவும் இருக்கலாம், ரெண்டு எல்லாரும் பல ஏக்கர்ல காலேஜஸ் கட்டி வச்சிருக்காங்க. நேத்து வரைக்கும் நம்ம கழக கண்மணியும் ஊப்பின்னு தான் நினைச்சோம். அண்ணாமலை சார் நேத்து தான் கண்டுபிடிச்சு போட்டார், ஜோசப் விஜய் விஜய் வித்யாசிரம்னு கட்டியிருக்காரு. தொல் திருமாவளவன் ஐயா ப்ளூ ஸ்டார்னு அவர் ஒன்று சிபிஎஸ்சி ஸ்கூலை வச்சுக்கிட்டு மும்மொழியை பரப்பிட்டு இருக்காரு. இப்போ விஜய் சார் நேற்று நான் எடுத்து பார்த்தா அறுபத்தேழு கிளாஸ் ரூம், கிளாஸ் ரூம்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு மினிமம் இருக்கணும். அப்போ இரநூத்தி இருபத்தஞ்சு இன்ட்டு அறுபது போட்டிங்கன்னா பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட். அப்போ அதுக்கு அப்ரூவல் கொடுக்கறதுக்கு டெல்லிக்கு போய் வந்தால் தான் அப்ரூவல். செபாஸ்டியன் சைமன்னா சீமான் அவருடைய மகன்கள், அவருடைய சொந்த மகன் ஒன்று, அவருடைய தங்கச்சி மகனையும் வளர்க்குறாரு. ரெண்டு பேரையும் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளியில வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபா ஃபீஸ்ல தான் சேர்த்திருக்காரு. அங்க தமிழ் பாடமே கிடையாது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம தேவ பிரியா சாரன் வந்து சந்திக்கிறோம். அவரு நம்மளை விட பிரபலமானவர். நிறைய உங்களுக்கு அவங்ககிட்ட நிறைய பேசியிருப்பாங்க. இருந்தாலும் நான் வந்து அவர்கிட்ட இன்டர்வியூ எடுக்க இதுதான் முதல் இது. வாங்க சார், வாங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ம்
உங்களுக்கு அறிமுகமே சொல்ல வேண்டியதில்லை, சொல்லிக்க.
இல்லை, ஒரே ஒரு விஷயம் நீங்க சொன்னதுக்கு உச்ச நீதிமன்றம் கடந்த ரெண்டு நாளாக பியர் பைசெப்ஸுங்கிற ஒரு மிகப்பெரிய யூடியூப் சேனல்காரன் அது அருவருப்பாக பேசியதை தேவையற்றது, அசிங்கமாக பேசினாய் என்று சொல்லிட்டு அதே நேரத்தில் மீ யூடியூப் பேச்சுக்காக யாரையும் கைது செய்யக்கூடாதுன்னு அவருக்கு ஜாமீன் ப்ரொடெக்ஷன் தான் கொடுத்துருக்கு.
ம்
தமிழக அரசு அப்படி பாஜக ஆதரவாளர்களையோ அல்லது இவர்களை விமர்சிப்பதோ கைது செய்வது என்பது அரச பயங்கரவாதம். இதை எதிர்த்து பல வழக்குகளில் தீர்ப்பு சென்னை உயர்நீதிமன்றமும் கொடுத்தா கொடுத்தது. அதுலேயும் சொன்னீங்கன்னா கிழக்கு பதிப்பகம் திரு பத்ரி சாரை கைது பண்ணப்போ அந்த மாஜிஸ்ட்ரேட்டு திருப்பி போய் வக்கீல் படிப்பையே படிக்கணும்னு உயர்நீதிமன்ற நீதிபதி சொன்னார். அதனால இந்த கைதுகள் நிறுத்தப்படணும், நிறுத்தப்படும் என்று நம்புவோம்.
சார், அன்னைக்கு வந்து இதே மாதிரி பயந்து வீட்டில் வ உ சிதம்பரம் பிள்ளையோ இல்லைன்னா வாஞ்சிநாதனோ உட்கார்ந்துருந்தா நம்ம அன்னைக்கு சுதந்திரமா உட்காந்து பேச முடியுமா? அதனால அது என்ன நினைச்சு பயந்து போட்டு இந்த மிரட்டல் உருட்டல்
சார் சுதந்திரம் வந்துருச்சா சார்? அன்னைக்கு அந்நியன் இருந்தா இன்னைக்கு அந்நியர்களுடைய அடிமைகள் தானே சார்.
இல்ல சார், அடே வெள்ளைக்காரனை எடுத்து போறான்னா நீ கொள்ளைக்காரனை எடுத்து போறோம்.
அதான் இன்னைக்கு அடிமைகள் அந்நியருடைய கூலிகளாக தான் இருக்காங்க. சரி, விஷயத்துக்கு வந்துருவோம் சார் நம்ம.
சரி சார், சரி சார்.
ஆ
அதாவது இந்த ஜீவகாருண்யம்னு கோயம்புத்தூர்ல இருக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம். ம்.
அதை பற்றி நீங்கள் நிறையா ரிசர்ச் பண்ணிருக்கீங்க, நிறைய தகவல்கள்லாம் உங்ககிட்ட இருக்கு. அந்த இடம், அந்த கட்டடம், அந்த ஆக்கிரம் மலையில ஆக்கிரமிச்சு அவங்க வச்சிருக்கிறது, இதெல்லாம் வந்து சட்டப்பூர்வமாக தான் அவங்க இருக்கிறாங்களா, அங்கே இயங்குறாங்களா, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, இப்போ கடந்த ரெண்டு ரெண்டு மாசத்துல மூணு நாலு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. முக்கியமாக ரெண்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பதினெட்டாம் தேதி இங்கே தீர்ப்பு வந்திருக்கு. அது என்னன்னா, சென்னை பாண்டி பஜாரில் ஒரு பில்டிங்கு அவன் ஜி பிளஸ் த்ரீ வாங்கிட்டு பத்து மாடி கட்டியிருக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அப்ரூவல் வாங்கி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணுல கட்டிட்டு, அப்போ ஜெயலலிதா அம்மா ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. என்னன்னா, விதியை மீறி கட்டினா இவங்க சொல்கிற ரூபாயை அரசாங்கத்துக்கு கட்டிட்டா அதை ரெகுலரைஸ் பண்ணலான்னு. ஆனால் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, ஒருத்தன் கொள்ளையை அடிச்சுப்புட்டு அதை கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கிட்டு அதுக்கு உங்களுக்கு சும்மா அதுலேருந்து ஏதோ ஒரு துட்டை கொடுத்தா விடலாமா, கொள்ளைக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. விதியை மீறி கட்டிய பில்டிங்க்கு ரெகுலரைசேஷன் பண்ணுறதை ஏற்றுக்க முடியாதுன்னு அந்த சட்டம் தள்ளுபடி பட்டப்பட்டது. இதே மாதிரி சட்டங்கள் அதிமுக ஆட்சினாலும் திமுக ஆட்சினாலும் மாற்றி மாற்றி ரெண்டு மூணு முறை போடப்பட்டது. கடைசியாக ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சட்டமே போடக்கூடாது, ரெகுலரைசேஷன் செல்லாதுன்ட்டாங்க. ஆனால் நான் வந்து இதில் இருந்தேங்க, பேங்க்குக்கு மதிப்பீட்டாளராக இருந்தேன். இப்போ லோன் கொடுக்குறப்ப இந்த மாதிரி தப்பாக கட்டியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இது கட்டி பதிமூணு வருஷம் ஆச்சு, இனிமே இடிக்க மாட்டாங்க, அதனால லோன் கொடுக்கலான்னு எங்களை எழுத சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இந்த பில்டிங்கே இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா டி டி நகர் பாண்டி பஜாரில் ஜனப்பிரியா க க பில்டர்ஸுங்கிறவன் கட்டினது. இப்போ அஞ்சாவது மாடியில் ஒருத்தர் இருக்கார், மூணு மாடிக்கு தான் பர்மிஷன் இருக்குது. இது தொண்ணூறில் கட்டப்பட்டது, தொண்ணூற்றி ஐந்தில் ரெகுலரைசேஷன் ஃபீஸ் குட்ட கட்ட கொடுக்க கட்டியும் உள்ளார்கள், இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இப்போ என்ன சொல்லிட்டாங்க, விதியை மீறி ஒருத்தன் கட்டிட்டான்னா என்ன ரெகுலரைசேஷன் ஸ்கீம் செல்லாதுன்னதுக்கப்புறம் எதுக்காக அதை விட்டு வச்சிருக்கீங்க, ஏழு மாடியும் எட்டு வாரத்தில் இடிக்கணும் அப்படின்ட்டாங்க. கட்டப்பட்ட கட்டி முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு. இது ஒரு கமர்ஷியல் பில்டிங்க்கு. இதற்கு ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடி கிறிஸ்மஸ் வந்ததுன்னா எல்லாரும் என்ன நினைப்போம், சாண்டா கிளாஸ்னு யாரையோ ஒரு கற்பனை கதாபாத்திரம் வந்து இது ப்ரைஸ் கொடுக்கும்னாங்க. ஆனால் நம்ம நைனா ஸ்டாலினுடைய அன்பு தம்பி அல்லது அப்பாவு சாருடைய அன்பு தம்பி ஞானசேகரன் ஒரு பொண்ணோட வாழ்க்கையே அழிச்சான். ஆனால் அதே நாளில் இருபத்தி மூணாம் தேதி டிசம்பர் இருபத்தி மூணு ஹைகோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வந்துச்சு. ஸ்டாலின் சாரோடைய கொளத்தூரில் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடம், அவங்க ரெண்டு மாடி எக்ஸ்ட்ரா கட்டியிருந்தாங்க. அதை இடிக்கணும்னு நோட்டீஸ் கொடுத்துருந்தப்ப, ஆ டி நகரில் அத்தனை பில்டிங் இருக்குது, அதெல்லாம் இடிக்காமல் எங்களுக்கு வந்துட்டீங்க, எங்ககிட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் படிக்கிறாங்கன்னாங்க. நீதிபதி ரொம்ப அழகாக சொல்லிட்டார், ஸ்கூலாக இருந்தால் என்ன, கோ இறைவனின் திருக்கோயிலாக இருந்தால் என்ன, இல்லை பைபிள் குரான் ஓதும் சர்ச்சு மசூதியாக இருந்தானே, எதாக இருந்தாலும் விதியை மீறினா இடிக்கணும் அப்படின்னு அன்றைக்கி தீர்ப்பு கொடுத்துட்டார். ஏன்னா இது ரொம்ப முக்கியம். இது நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஏன் சொன்னாங்கன்னு சொல்ல வந்தால் புரியும். இப்போ ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, ஸ்கூல் காலேஜ். நீங்கள் மெட்ராஸை விட்டு தாண்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா பைபாஸ்லேயும் கழக கண்மணிகள் ஊப்பியாவும் இருக்கலாம், ரத்தத்தின் ரத்தமாகவும் இருக்கலாம், ரெண்டு எல்லாரும் பல ஏக்கரில் காலேஜஸ் கட்டி வச்சுருக்காங்க. அதில் ஸ்கூலாக இருந்தால் எல்கேஜிக்கு ஒரு லட்ச ரூபா தான். நேற்று வரைக்கும் நம்ம கட் கழக கண்மணியும் ஊப்பின்னு தான் நினச்சோம். அண்ணாமலை சார் நேற்று தான் கண்டுபிடிச்சி போட்டார், ஜோசப் விஜய் விஜய் வித்யாசிரம்னு கட்டியிருக்காரு. தொல் திருமாவளவன் ஐயா ப்ளூ ஸ்டார்னு அவர் ஒன்று சிபிஎஸ்சி ஸ்கூலை வச்சுக்கிட்டு மும்மொழியை பரப்பிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூலெல்லாம் இப்போ சிட்டியில் வீடு கட்டி, இப்போ உங்களுது இதில் நம்ம இருக்கிறது போரூரில் இருக்கோம். இப்போ போரூர் முன்னாடி மதுரவாயல் பஞ்சாயத்தில் போய் வாங்கணும். இப்போ கார்பரேஷனில் வாங்கணும். கார்பரேஷனில் வாங்கினா சிஎம்டிஏலையோ இல்லை க இதுலேயோ வாங்கணும். ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஐயாயிரம் சதுரடி தான் மேக்சிமம் கொடுக்கலாம். அதாவது அடிமனை அப்ரூவ் செய்யப்பட்ட மனையாக இருந்தால் கமர்ஷியல் பில்டிங்கோ இன்ஸ்டிடியூஷன் பில்டிங்னா ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் தான் பர்மிஷன் கொடுக்க முடியும்.
சரி.
ஆச்சா, இப்போ ஸ்கூல் பில்டிங்னா இப்போ விஜய் சாரது நேற்று நான் எடுத்து பார்த்தா அறுபத்தேழு கிளாஸ் ரூம், கிளாஸ் ரூம்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு மினிமம் இருக்கணும். அப்போ இரநூத்தி இருபத்தஞ்சு இன்ட்டு அறுபது போட்டிங்கன்னா பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட். அப்போ அதுக்கு அப்ரூவல் கொடுக்கறதுக்கு டெல்லிக்கு போய் வந்தால் தான் அப்ரூவல். இன்னொன்று ஜோசப் விஜயுடைய வித்யா அவர் டாக் அந்த இடத்த பத்து கோடிக்கோ என்னமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி பத்தொம்போதில் வாங்கியிருக்காரு, அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு. இவங்க தான் விவசாய முனையை இது கட்டக்கூடாதுன்னு நாடகம் போடுறாங்க. அது சிபிஎஸ்சி ப பள்ளிக்கூடம் தான், மும்மொழியே பள்ளி கொடுக்குறாங்க. என்ன ஒன்று ஃபீஸ் இருபத்தி மூணாயிரம் ரூபா தான். நம்ம இன்னொருத்தர் இருக்காரு செபாஸ்டியன் சைமன்னா சீமான், அவருடைய மகன்கள், அவருடைய சொந்த மகன் ஒன்று, அவருடைய தங்கச்சி மகனையும் வளர்க்குறாரு. ரெண்டு பேரையும் அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல் பள்ளியில் வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா ஃபீஸில் தான் சேர்த்துருக்காரு. அங்கே தமிழ் பாடமே கிடையாது. இவங்க அதே பள்ளிக்கூடத்தில் தான் ஜோசப் விஜயுடைய மகன் ஜேசன் சஞ்சயும் படிச்சிருக்காரு. ஸோ இவங்க யாரும் தமிழ் படிக்க மாட்டாங்க. இப்போ பள்ளிக்கூடத்துக்கு வந்தால், இப்போ நான் சொன்னேன், இப்போ அப்ரூவல் கொடுக்கறதுக்கு யாருக்குமே பர்மிஷன் கிடையாது. ஆனால் இது கூட மெட்ராஸில் தான். மெட்ராஸை தாண்டி போயிட்டீங்கன்னா மொஃபசல் ஆயிடுச்சுன்னா அதுக்கெல்லாம் பர்மிஷன் வாங்க வேண்டிய இடம் D T C P, district town and country planning department. இவங்களுக்கும் பவர் ரொம்ப கம்மி, எல்லாருமே ஐயாயிரம் சதுரடிக்கு முடியாது. இப்போ காலேஜ்னா ஒரு லட்சம் சதுரடி, ரெண்டு லட்சம் சதுரடிலாம் வந்து நிற்கும். காலேஜ் பில்டிங், ஹாஸ்டல் பில்டிங் இதெல்லாம் வந்து நிற்கும். இது எதுக்குமே இவங்க டிடிசிபியில் வாங்காமல் பஞ்சாயத்து தலைவருக்கு ஒரு கட்டு இது ஸ்வீட் பாக்ஸில் போட்டு கொடுத்தாங்கன்னா சாப்பா போட்டு குத்திடுவார், நாங்கள் பஞ்சாயத்து அப்ரூவல்னு வாங்கிப்பாங்க. ஆனால் இது எதுவுமே செல்லாதுன்னு நம்மளை மாதிரி சில கொஞ்சம் படித்தவங்க சொல்ல இது பிரச்சனையாயிட்டே இருந்துச்சு. உடனே நம்ம இப்போ ஒருத்தர் இருக்காருங்களே பங்காளி, இப்போ இருக்கிற ஆட்சிக்கு பங்காளி, இபிஎஸ் ஓபிஎஸ் காலத்தில் கல்வி நிறுவனங்கள் டிடிசிபி அப்ரூவல் வாங்காமல் பஞ்சாயத்து தலைவர் கொடுத்தால் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டார்.
இப்போ உடனே ஈஷா ஈஷா என்ன பண்ணாங்க, நாங்களும் கல்வி நிறுவனம் தான் யோகா கற்றுக் கொடுக்குறோம்னாங்க. அது இப்போ சரி சரி கிடையாது, தப்பு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் போய் இந்த ஒரு நாலு நாள் முடி குட்டு வாங்கியிருக்காங்க. இப்போ ஈஷா இருக்கிறதுக்கு பேர் வெள்ளியங்கிரி மலை. வெள்ளியங்கிரி மலைக்கு மேலே போகிறதுக்கு அடிவாரத்தில் தான் ஈஷா இருக்குது. அதை தாண்டி போனால் வித்யா மந்திர் வரும், அதுக்கு மேலே போனால் தான் காருண்யா வரும். ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு மேலே கடல் மட்டத்துக்கு மேலே இருந்தால் அது ஹில் ஏரியாவுக்கு கீழே வந்துடும். அதில் ஜி பிளஸ் ஒன்றுக்கு மேலே வீடு கட்டக்கூடாது.
ஈசாவில் வந்து ஈசா வந்து ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு கீழே இருக்க மேலே இருக்க
ஆயிரத்தி ஐநூறு ஒட்டி வந்துடும். அதுவுமே மலை ஏரியாவில் தான் இருக்குது. அதில் இருக்கிற ஒரு பில்டிங் கூட ஜி பிளஸ் ஒன்றுக்கு மேலே கிடையாது.
ஓ, அவ விதிமுறைப்படி தான் கரெக்டாக கட்டியிருக்காங்க.
அவங்க விதி, அதாவது விதிமுறை மீறல்ங்கிறது ரெண்டு விதங்க. ஒன்று டீவியேஷன், இன்னொன்று வயலேஷன். இப்போ பத்து ஒரு ஆயிரம் சதுரடி அடிமனைன்னு வச்சிங்கன்னு வச்சுங்க, நம்ம அறநூறுக்கு ஐ மீன் அறநூறு அடி கட்டுறோம்னு சொன்னால் நாலு பக்கமும் இடம் விட்டு கட்ட முடியும். ஆனால் ஆயிரமும் கட்டுறேன்னா டீவியேஷன். ஐ மீன் நீங்கள் முன்னாடி பத்து அடி விடணும், மூணு பக்கம் அஞ்சு அடி விடணும் பெரிய கிரவுண்டாக இருந்தால். சின்னதாக இருந்தால் அஞ்சு அடி விடணும், ஒரு மூணு நாலு பக்கமும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் அஞ்சு அடி விட வேண்டிய இடத்துல மூணு அடி விட்டீங்கன்னா அது டீவியேஷன். ஆனால் நான் ஒரு மாடி கட்டுறேன்னு சொல்லி மூணு மாடி கட்டினீங்கன்னா வயலேஷன். இல்லாட்டி கிச்சன் டா இப்போ ஃப்ளாட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி நாலு கிச்சன் தான் கட்டலாம். அதுக்கு மேலே கட்டினா வயலேஷன். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினாறு வரைக்கும் ஆறு கிச்சன் அலோடு, இப்போ எட்டு கிச்சன் அலோடு. பதினெட்டு அடி ரோடுக்கு மேலே இருந்தால் ஜி ப்ளஸ் ஒன்று கட்டலாம். முப்பத்தி மூணு அடி ரோடு தாண்டிடுச்சுன்னா ஜி ப்ளஸ் த்ரீ கிடைக்கும். அறுபது அடிக்கு மேலே போய் உன்னுடைய பிளாட்டுடைய சைஸு ப ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் மீட்டருக்கு மேலே இருந்தால் எம்எஸ்பி கிடைக்கும். ஆனால் எம்எஸ்பிக்கையோ ஜி ப்ளஸ் த்ரீயோ கட்டினா பதினஞ்சு அடி நாலு பக்கமும் உடனே கார் சுற்றி வர அளவுக்கு. இதெல்லாம் பண்ணலன்னா வயலேஷன். சரியா? இப்போ இதில் வந்து மலையில் ஜி ப்ளஸ் ஒன்றுக்கு மேலே கட்டினா என்ன தப்புன்னு சொன்னால், ஜி ப்ளஸ் ஒன்றுக்கு மேலே கட்டினீங்கன்னா நீங்கள் ஃபவுண்டேஷனுக்கு போட்டு நோண்டுவீங்க. நோண்டுனா மலை வீக் ஆகிடும். வீக் ஆச்சுன்னா வயநாட்டில் நடந்துச்சு நிலச்சரிவுன்னு பல நூறு பேர் செத்து போனாங்க. திருவண்ணாமலையில் நல்ல வேளையாக மக்கள் இல்லாத பக்கத்தில் வந்தது ஆறு பேர் செத்தாங்க. இப்போ இது மாதிரி ஒரு ஒரு மலையிலையும் நல்ல நிலச்சரிவு வந்துரும்ட்டு. இது எங்கடா மாட்டு யார் மாட்டினாங்கன்னு சொன்னால் முத முதல்ல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பதவி நீக்கம் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது கொடைக்கானலில் இருக்கிற பிளசன்ட் ஸ்டே ஹோட்டலுங்கிறதுல G plus one building permission வாங்கிட்டு ஜி ப்ளஸ் அஞ்சுக்கு கட்டிவிட்டு அதை ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு இவங்க அவசர சட்டம் போட்டதுக்காகத்தான் உச்சநீதிமன்றம் அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க. ஸோ இது முக்கிய மிக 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 முக்கியமான சட்டம். இப்போ காருண்யாவுக்கு போய் பாருங்கள், ஜி ப்ளஸ் த்ரீ தான் எல்லா பில்டிங்கும். ஸோ இதை வயலேஷனை ரெகுலரைஸ் பண்ண முடியும். உங்களுக்கு ஃபோட்டோ வேணாலும் நான் அனுப்புகிறேன். சரியா? இப்போ இது மாதிரி ஓகே, காருண்யா மாத்திரம்லாம் இல்லை, காருண்யாவை தவிர முப்பத்தேழு கல்லூரி அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி கோயம்புத்தூர்ல மாத்திரம் ஹில் ஏரியா கன்சர்வேஷன் அத்தாரிட்டி, ஹக்கான்னு பேர், ஹக்கா ரூல்ஸை மீறி இருக்குது அப்படின்னு நோட்டீஸ் டிடிசிபி அனுப்பிச்சாங்க. இது மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்கல. ஆனால் ஈஷாவுக்கு மாத்திரம் மாற்றி மாற்றி நோட்டீஸ் அனுப்புவாங்க. ஏன்னா அவர்கள் தமிழர்களாக தமிழர் மெய்யியல் மரபு, திருவள்ளுவர் போற்றும் சனாதன மரபுல இருக்காங்க. இவன் நீங்க இவங்க எல்லாம் கழக கண்மணிகளாகவோ இல்லை மைனாரிட்டி சமூகம்னா கை வைக்க மாட்டாங்க. சார், அவர் காருண்யா அங்கே மாத்திரம் இல்லை சார், இங்கே நம்ம மெட்ராஸில், இங்கே நம்ம மெட்ராஸ்லேருந்து நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து வந்தாலும் சரி, கோயம்புத்தூர்லேருந்து வந்தாலும் சரி, எப்படி வரீங்க? தாம்பரத்துக்கு முன்னாடி பைபாஸை பிடிச்சி வந்துடுறீங்க. பைபாஸை பிடிச்சி கோ கோயம்பேடு, இனிமேல் கோயம்பேடு வர வேண்டி இருக்காது. அங்கே க கோயம்பேடு த வரணும்னா ஊர் எங்கே எப்படி கீழே இறங்கும்? வானகரம் அந்த இதில் ரவுண்டா ரவுண்டான கார்னரில் ஜீசஸ் கால்ஸ்னு பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங் இடம் முன்னாடி ஸ்பிக் குரூப்பை சேர்ந்த விஆர்டபிள்யூ செராமிக்ஸ்ங்கிற கம்பெனிக்கு சொந்தமான இடம். அது இவர்களுக்கு இவர்கள் வாங்கினார்கள்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளேயே ஒரு கதை சொல்கிறாங்க, அது இப்போ வேண்டாம். அந்த பில்டிங்கை ரெண்டாயிரத்தி எட்டுலேயோ நம்ம வாங்கினாங்க. ஜே எம் ஜி ப்ளஸ் த்ரீனா ஸ்பெஷல் பில்டிங்னு பேர். ஜி ப்ளஸ் த்ரீக்கு மேலே போச்சுன்னா எம்எஸ்பி மல்டி ஸ்டோரி பில்டிங்னு. இவை அப்ரூவல் கொடுத்த உடனேயே இந்த வருடம் இத்தனை எம்எஸ்பி கொடுத்துருக்கோன்னு அட்ரஸோட சர்வே நம்பரோட ஆன்லைனில் கார்பரேஷனில் ஏற்றணும். கட்டி முடித்து இவர்கள் விதிப்படி கட்டி உள்ளார்கள், கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் அப்லோட் பண்ண. இது வரைக்கும் என் கண்ணில் அந்த பில்டிங்க்கு கிடைக்கல. அப்போ அந்த ஜீசஸ் கால்ஸ் பில்டிங்கு வானகரத்தில் இருக்கிறதும் சரியான அப்ரூவல் இருக்கான்னு எனக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனால் அந்த இடம் அதுவே வந்து க க வானகரம் கைலாசநாதர் கோயிலுக்கு சொந்தமானது, கொஞ்சம் செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு முன்னாள் போலீஸ் துறை சப் இன்ஸ்பெக்டராக ஓய்வு பெற்ற ஜெபமணி மோகன்ராஜ் அண்ணாச்சி கேட்டார். அதுக்காக நோண்டி பார்த்தா இல்லை, அதுக்கு அடுத்த ஒட்டினாப்படி பில்டிங்.
சரிங்க. இப்போ அதில் இன்னொரு சந்தேகம் வருதுல்ல, அதுக்கு ஒட்டு ஒட்டுனாப்புல இருக்குது கோயில்.
ம் ம் ம்
கோயில் தானே இருக்குது அதுக்கு பக்கத்தில்.
ஆமாம்.
இது வந்து ஜீசஸ் கால்ஸுங்கிறது வந்து கிறிஸ்தவ சர்ச்சு.
ம்
சர்ச்சையும் இது எப்படி அடுத்தடுத்து எப்படி அதுக்கு எப்படி அனுமதி கொடுக்குறாங்க?
இல்லை, இவங்க வாங்கினப்ப அந்த சர்ச்சு கட்டுவேன்னு சொல்லி வாங்கினாங்களான்னு தெரியாது, பட் ட்ரஸ்ட்டில் தான் வாங்கினாங்க. ஆனால் கன்னியாகுமரியில் மட்டும்தான் நீங்கள் சொல்கிற பிரச்சனை நேரடியாக வரும். அங்கே மண்டைக்காடு பால, அதான் மண்டைக்காடுல கல மதமாற்றம் செய்து கலவரம் தூண்டியதால் வேணுகோபால் கமிஷன் போட்டு ஒரு சர்ச்சுக்கு ஒரே மதத்தை சேர்ந்த ரெண்டாவது பிரிவு கூட ஆயிரம் மீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கக்கூடாதுன்னு போட்டாங்க.
வேணுகோபால் கமிஷன் அந்த நடந்தது.
இன்னொரு மதமாக இருந்தாலும் அதே மதத்தில் இன்னொன்று இருந்தால் கூட கட்டக்கூடாது. ஆனால் இது கன்னியாகுமரிக்கு மட்டும்தான் பொருந்தும்னு சொல்கிறாங்க.
இல்லை, கன்னியாகுமரியில் இப்போ போய் பாருங்கள், சும்மா பஸ்ஸில் போங்க சார். அப்படியே கன்னியாகுமரியிலேருந்து திருவ அதாவது திருவனந்தபுரம் ரோட்டில் அப்படியே களியாக்காவிளை வரைக்கும் போங்க.
ம்
எல்லா ஜங்ஷன்லேயும் பஸ் எங்கெல்லாம் அப்படி பார்த்துட்டே போங்க. எல்லா இடமும் அதில் ஒரு சர்ச்சு, அதுக்கு அடுத்து ஒரு சர்ச்சு, அதுக்கு அடுத்து ஏகப்பட்ட சர்ச்சு கடந்த சில ஆண்டுகளுக்குள்ள முளைச்சிச்சு.
சார் அதை அலோ சார் அதை அலோ பண்ணலன்னு சொல்லி தானே ரவுடித்தனம் பண்ணுறதுக்கு எங்களை உடலன்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் பண்ணாங்க.
அந்த போராட்டத்தில் தானே நாங்கள் போடுற பிச்சையில் வாழ்றாங்கன்னு ஜார்ஜ் பொன்னையா பேசினார்.
ம்.
அந்த மீட்டிங்கை கூப்பிட்டது யாரு?
ம்.
இவர் என்ன பண்ணாரு? ஓகே, நீங்க சொன்ன பிரச்சனையை அவரும் யோசிச்சிட்டார். யாராவது இதை விஷயம் யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, ஜீசஸ் கால்ஸ் ட்ரஸ்ட் பேர்ல ஒன்பது ஏக்கரை வாங்கினாரு. நடுவில் ஒரு ரெண்டு ஏக்கரை முப்பது கோடி ரூபாய்க்கு காருண்யா எஜுகேஷன் ட்ரஸ்ட்டுக்கு வித்திருக்காரு. அதாவது கோயில் இடத்துக்கும் ஜீசஸ் கால்ஸ் இடத்துக்கும் நடுவில் காருண்யாக்கு இன்னொரு இடம் போன மாதிரி, நடுவில் ரெண்டும் ஒட்டி ஒட்டி இல்லாத மாதிரி சட்ட டாக்குமெண்ட் படி ரெடி பண்ணியிருக்காரு. அதுக்காக மூணு கோடி ரூபாய் ஸ்டாம்ப் டியூட்டியும் கொடுத்துருக்காரு இப்போ பால் தினகரன் சார். பட் என்னுடைய சந்தேகம், அந்த ஜீசஸ் கால்ஸ் பில்டிங்க்கு எந்த விதமான அப்ரூவல் இருக்கிறதாக ஆன்லைன் என்னுடைய தேடுதலில் கிடைக்கல.
அப்ப அதுவும் சட்டத்துபூர்வமா தான் கட்டி வச்சிருக்காங்க.
ஆமாம், பட் எனக்கு வந்த செய்தி அது இங்கே எம்எல்ஏவாக முன்னாடி பெஞ்சமின் இருந்தார், அவரும் ஒரு கிறிஸ்தவர் தான். ஸோ பெஞ்சமினை வச்சு ரெகுலரைஸ் பண்ணியிருக்கலாம். டேக்ஸ் எல்லாம் கட்டிட்டா, டேக்ஸ் கட்டினா செல்லாதுங்கிறது தான் இப்போ நம்ம பார்த்த. அதாவது பெஞ்சமின் அவர்கள் காலத்தில் டேக்ஸை கட்டிட்டா அஞ்சு பத்து வருஷம் தொடர்ச்சியாக டேக்ஸை கட்டிட்டா முடிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் வாங்கி பத்து பதினொன்றில் முடிச்சாச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு வருஷம் டேக்ஸ் கட்டின மாதிரிலாம் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது எதுவுமே செல்லாதுன்னு தான் அந்த டி நகர் கேஸில் என்ன சொல்லிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ரெகுலரைஸ் பண்ணியிருந்தாலும் செல்லாதுங்கிறாங்க. இதை தாண்டி நீங்கள் சென்னைக்கு தாம்பரம் தாண்டி போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இரும்புலியூர் வருதா? இரும்புலியூருக்கு அப்புறம் தான் நம்ம இதில் போய் முன்னாடியெல்லாம் பெருங்களத்தூரில் ஏறிட்டு இருப்போம். இப்போ அடுத்தது கிளாம்பாக்கம்னு இன்னும் அடுத்தது திண்டிவனத்துக்கே போயிடுமான்னு தெரில பஸ் ஸ்டாண்டு.
<laughs>
இப்போ அந்த இரும்புலியூரில் ஒரு சர்ச் இருக்குங்க, ஏஜி சர்ச். ஏஜி இல்லை, ஆமாம், ஏஜி சர்ச்சுடைய ஆசிய தலைமையகம். எவ்வளோ அங்கே கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஜா ஜாஸ்தி இல்லைங்க, ஒரு ஆறு லட்சம் சதுரடி தான் கட்டியிருக்காங்க.
தெரியலையே.
எவ்வளோ?
ஆறு லட்சம்.
ஆறு, ஒரு அப்ரூவலும் வாங்கலைங்க. ஆறு லட்சம் சதுரடியில் பல பில்டிங்குகள் கட்டியிருக்காங்க. அதில் பல பகுதிகள் இரும்புலியூர் ஏரியுடைய முகப்பை கைப்பற்றி கட்டியிருக்காங்க. மழை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மழை வந்தப்போ உள்ளுக்குள்ளே தண்ணி வந்ததுன்னு அவங்க போட்ட வீடியோ எல்லாம் கூட என்னுடைய ஃபேஸ்புக்கில் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அது எந்தவித அப்ரூவலும் வாங்கலைன்னு நம்மளை மாதிரி யாரோ தெரியாதவங்க பேசிட்டாங்க. பேப்பரில் வர தினமலரில் ஒரு முறை வந்த செய்தி. அவங்க போய் கார்பரேஷனில் இனிமேல் தான் அப்ரூவலுக்கு போகிறாங்கன்னு. அவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் ஒரு பதிமூணு கண்டிஷன் போட்டிருக்காங்க. அதில் ஒரு கண்டிஷன், பக்கத்தில் ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, இவங்க பில்டிங்னால அவங்களுக்கு எதுவும் பாதிப்பு வரக்கூடாது, என்ஓசி வாங்கிட்டு வரணும்னு. இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்களான்னு தெரியல. ஈஷா வேரில் இவ்வளவு படையெடுக்கிறவங்க யாராவது ஏஜி சர்ச்சில் எப்படிரா ஆறு லட்சம் சதுரடி கட்டினாங்கன்னு கேட்கறதுக்கு யாருக்குமே தைரியம் வரல.
<laughs>
இவ்வளோ போங்க, நக்கீரன் பில்டிங்குங்க. ஈஷாவை பற்றி நினைச்ச மனசுல வாயில வராததெல்லாம் பொய்யும் பித்தத்துக்குமா அதை வச்சு தான் nakeeran gopal அதை வச்சு கோபால் அதை வச்சு தான் பொழைச்சிட்டு இருக்காரு.
nakeeran gopal. ம். <laughs>
ஆனால் அவருடைய பில்டிங் இருக்குல்ல, ராயப்பேட்டையில் ஜானே ஜான் கான் ரோடில் இருக்குது. அந்த ரோடு அந்த இடத்துல பார்த்தா இருபது அடிக்குள்ளே தான் வரும். ஜி ப்ளஸ் ஒன்று தான் அப்ரூவல் வாங்கினார், கட்டி இருக்கிறது ஜி ப்ளஸ் ஃபைவ்.
ஆ.
அப்போ நாலு மாடி இந்த தீர்ப்புப்படி Nakkheeran Gopal Gopal building violation violation இடிக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது.
இடிக்கணும். violation. ம்.
இவ்வளோ போயிட்டீங்களேங்க.
இல்ல, அவர் ஒரு இருபது கோடி ரூபா லோன் வாங்கிட்டு பேங்குக்கு அதே கட்டல.
இல்லை இல்லை இந்த பில்டிங்கை வச்சு ஒரு மூன்றரை கோடி முதல்ல இந்தியன் பேங்க்ல இருந்துச்சு, இப்போ ஸ்டேட் பேங்க்குக்கு மாற்றின மாதிரி ஈஸி காட்டுச்சு. அது தவிர அம்பத்தூர் கிளாத்திங் மில்ஸ்னு சொல்லிட்டு முகப்பேர் அம்பத்தூர் கார்னரில் அங்கே ஒரு ஏக்கருக்கு வாங்கி அங்கே ஸ்டூடியோ வச்சு அட்வர்டைஸ்மெண்ட் ஷூட்டிங்கெல்லாம் வாடகைக்கு விட்டுக்கிட்டு அதுலேருந்து சம்பாதிச்சிட்டு இருக்காரு. ஆனால் பேங்க்குக்கு பணம் கட்டல. பேங்க்கில் நோட்டீஸ் அனுப்பிச்ச உடனே சார் கொரோனா வந்துருச்சு, ஏன்னா அதனால கட்ட முடியல அப்படிங்கிறாரு.
<laughs>
அவர் அங்கே நடத்துறது ஷூட்டிங் வாடகை விட்டுட்டு இருக்காரு.
ம்.
அதில் இன்னைக்கும் இருபது கோடிக்கு மேலே பாக்கி இருக்குது. இந்தியன் பேங்க் நோட்டீஸு அங்கே தகராறு நடந்துக்கிட்டு இருக்கு.
செய்கிறதெல்லாம் ஃப்ராடு தானோ.
ஆமாம் சார், இதெல்லாம் விட்டுருங்க சார்.
ஆமாம், எக்கவாளித்தனம்.
நம்ம இந்த மவுண்ட் ரோட்டில் ஒன்று இருக்குதுங்களே, காலித்தனம் செய்வதற்குன்னு சொல்லி நேற்று uthayanithi சொல்லியிருக்காரு.
ம்.
முடிஞ்சா இந்த ரோட்டுக்கு வந்துரு. என்ன ரோடு அது?
ம். அண்ணா அறிவாலயம். ம்.
அண்ணா அண்ணா சாலைக்கு.
அண்ணா சாலை. ம்.
ஏன் சார் இவங்க நடத்துறது ஆட்சியா? ஆட்சி நடத்தினா எல்லாரும் வாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு சொல்ற நாட்டுல அண்ணா சாலைக்குள்ள வான்னு ஒரு அமைச்சர் பேசுறாரு.
<laughs> அதாங்க, இது எங்க ஏரியா, எங்க ரவுடி ஏரியா.
ஆ நான் இந்த ஏரியா என் தா என் பேட்டைக்குள்ள நீ வந்துருவையான்னு சொல்றது.
அ. அ வந்துருவியா அடி. இதெல்லாம் அவர் துணை முதலமைச்சர் சார் அவரு.
ஆனா அந்த சார் அந்த பில்டிங் இருக்குல்ல, அண்ணா அறிவாலயம் பில்டிங், அது கட்டப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட ஒன்னே கால் ஏக்கரோ என்னமோ.
ம். சரி.
முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே போயிடுச்சு. ஒரே பில்டிங்காக நீங்கள் அப்ரூவலுக்கு போனீங்கன்னா எண்பது சென்ட்டுக்கு மேலே வந்துடும். நூறு சென்ட்டு சேர்ந்தா ஒரு ஏக்கரு, நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு ஏக்கர்னு பேர். முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டை தாண்டிடுச்சுன்னா எண்பது சென்ட்டை தொட்டுடும். எண்பது சென்ட்டுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் மு பத்து அடி ஐ மீன் பத்து பர்சன்ட் ஓஎஸ்ஆர் விடணும். நாலாயிரத்தி முந்நூற்றி ஐ மீன் முப்பதாயிரம்னா மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு விடணும். அந்த ஓஎஸ்ஆர்னா ஓப்பன் ஸ்பேஸ் ரேஷியோ. ஏன்னா நீங்கள் எக்கச்சக்கமாக பில்டிங் கட்டினீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவனுக்கும் சரி ஓம் பில்டிங்க்கும் காற்று வசதி இதெல்லாம் குறைஞ்சி போயிடும். அதனால பார்க்கு விளையாட்டு மைதானம் இருக்கணும் அப்படின்னு விடணும். இவங்க முன்னாடி விடவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாரும் சொன்ன உடனே கார் பார்க்கிங் விட்டதுலேருந்து ஒரு ஆயிரம் சதுரடிக்கு சின்னதாக போட்டு பார்க்குன்னாங்க. அதுக்குள்ளே இப்போ ரெண்டு மூணு கல் பொம்மை, கருணாநிதி கலங் கல் பொம்மை, அண்ணாதுரை கல் பொம்மை எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் ஓஎஸ்ஆர் விட்டால் மக்கள் அப்ரோச் பண்ணுற மாதிரி வெளியிலேருந்து வழி வழி இருக்கணும்.
ஆனா அங்க கூட ஈவேராவுக்கு ஒரு பொம்மை வைக்கலன்னு.
இல்லை சார், ஈவேராக்கு வைக்கவே மாட்டாங்க. அவங்க சமூக நீதியில் ஒன்று இருக்குது. ஈரோட்டில் இவங்க இந்த முறை ஜெயிக்கிற ஜெயிக்கிற வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு முக்கிய ஜங்ஷனில் அம்பேத்கருக்கு சிலை வச்சாங்க. ஈரோட்டில் அம்பேத்கருக்கு சிலையே கிடையாது. நீங்கள் இங்கே மெட்ராஸில் நீங்கள் எங்கே போய் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சர்க்கிள் அடிச்சிங்கன்னா ஐம்பது சிலை எடுக்கலாம். ஈரோட்டு சிட்டிக்குள்ள திமுக வரும் வரை இது ஈவேரா மண்ணு, நாங்கள் அம்பேத்கரை விட மாட்டோம்னு தடுத்து வச்சாங்க. நம்ம இன்னொன்று திருமாவளவன் சார் இருக்கார்ல, அவர் அம்பேத்கருக்கு ரொம்ப நல்லவர்னு நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க, ரைட்.
<laughs> அவரை வச்சு பிழைப்பு நடத்திட்டு இருக்காரு.
ஆனால் ஆனால் விருதாச்சலம் பக்கத்தில் ஒரு ஊரில் அம்பேத்கர் சிலையை வச்சுட்டாங்க அவங்க கட்சிக்காரங்க.
அம்பேத்கரை வச்சு பிழைப்பு நடத்திட்டு இருக்காரு திரும்ப.
அந்த ஊரில் முஸ்லீம்கள் ஓரளவு அதிகமாக இருக்காங்களாம். எங்களுக்கு சிலை இருக்கக்கூடாதுன்னு ஒன்று இவர் கைப்பட எழுதி கொடுத்தார் டிஎன்டிஏஜேக்கு, நாங்கள் இந்த அம்பேத்கர் சிலையை இங்கிருந்து அகற்றி விடுவோம்.
இவ்வளவுதான் திருமாவளவனுடைய
இதுதான் அவங்க இது. சரி, இப்போ நம்ம வந்துடுவோம். இப்போ அந்த அண்ணா அறிவாலயத்துக்கு ஓஎஸ்ஆர் சரியாக விடப்படவில்லை. ஓஎஸ்ஆர் அதுக்கு இப்போ என்ன பண்ணாங்கன்னா எண்பத்தி ஒம்போதுலேருந்து எண்பத்தொம்போதுல திருப்பி ஜெயிச்சு வந்தாங்க. ஜெயிச்சு வந்தோன்னா மத்திய அரசு இந்தியாவிற்கு எதிராக போராட்டம் செய்த போராளிகளான எல்டிடியை பற்றி சில தகவல்களை கொடுத்து கண்ட்ரோல் பண்ணுங்கன்னா அந்த தகவலையே அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஆட்சி கலைக்கப்பட்டது. அந்த பீரியடில் அந்த ரெண்டு ஒரு வருடமும் இந்த கவர்னர் ஆட்சியப்ப இதை ரெகுலரைஸ் பண்ணிட்டாங்க. என்ன சொன்னாங்க, நாங்கள் ஓஎஸ்ஆர் விடலை, அதுக்காக அதுக்கு பதிலாக சமூக பொறுப்பெடுத்து நாங்கள் அனாதை ஆசிரமம் நடத்துகிறோம், அதனால எனக்கு ஓஎஸ்ஆர் எக்ஸம்ஷன் கொடுங்கன்னு வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த வித அனாதை இதுவும் நடத்தலை. ஸோ ஓஎஸ்ஆர் விடாததும் தப்பு, அதுக்கு சொல்லப்பட்ட பொய்யும் தப்பு, அந்த ரெகுலரைசேஷனும் வயலேஷனும்.
இல்ல, அந்த இடமே வந்து பஞ்சமி நிலம்ல சொல்றாங்க.
சார் அதெல்லாம் ப்ரூவ் பண்ண முடியுமா? எனக்கு தெரிஞ்சு தடா பெரியசாமி கொடுத்த ஆதாரங்களை பார்த்தால் மிக நிச்சயமாக முரசொலி நிலம் பஞ்சமி நிலம் தான். அதையே ஒன்றும் பண்ணலை. போன ஆட்சி, அதுவும் இபிஎஸ் இருந்தப்ப அவர்கிட்ட எல்லா ரெக்கார்டையும் எடுத்திருக்கலாம்.
அவர் பங்காளி இல்லை சார்.
அதான் அவங்க சார், அவர் பங்காளி மாத்திரம் இல்லை சார், அவங்க பேரில் பொது எதிர் ஐ மீன் சமூக போராளிகள் கொடுத்த டாக்குமெண்ட்ஸை வச்சு கேஸ் போடல. இப்போ இது வரைக்கும் ஒரு சார்ஜ் ஷீட்டை ஒழுங்காக போடல. தங்கமணி அல்லது இது வேலுமணியாக இருக்கட்டும் அல்லது இபிஎஸ் ஆக இருக்கட்டும், எல்லார் பேர்லேயும் ரெய்டு போய் பேப்பரில் செய்தி வரும். இந்த எலெக்ஷன் பஞ்சாயத்து எலெக்ஷன் வருதுன்னா ரெய்டு வரும். ஆனால் எஃப் சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறியா? இல்லை. ரெண்டு பேருக்குள்ளேயும் உடன்பாடு இருக்குது. நமக்கு வருகிற செய்தி இபிஎஸ்க்கும் ஸ்டாலினுக்கும் உடன்பாடு வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு வழக்கு போட மாட்டோம், எங்களை இருபத்தாறில் ஜெயிக்க விட்டுருங்க, யாரும் கூட்டணி சேரக்கூடாது, நீங்கள் நாலாக பிரிஞ்சிங்கன்னா ஊரு ஐ மீன் ரெண்டு பட்டா கூட்டா இப்போ எங்களுக்கு லாபம், நாங்கள் திருப்பி தமிழகத்தை வடை சுண்டாத வடை பூனை கதை சாப்பிட்ட மாதிரி சாப்பிடுவோம்னு ஒத்துக்கிட்ட மாதிரி தெரியுது.
அதான் பங்காளி.
இப்போ இது அண்ணா அறிவாலயத்தில் ஓஎஸ்ஆர் விடலை. இது எல்லாத்த விட மிகப்பெரிய அராஜகம்னா Madras cricket stadium. Madras cricket ஸ்டேடியத்தில் மூணு ஸ்டாண்டை புதுசாக கட்டினாங்க ரெண்டாயிரத்தி எட்டு வாக்கில். அப்போ யார் ஆட்சி மெட்ராஸில்? திமுகவுடைய ஆட்சி. மத்தியில் யார் ஆட்சி? கோபாலபுரம் சொன்னாதான் இப்போ இது டில்லியே எழுந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த ஆட்சி இருந்தது. அங்கே டிஎன்சிஏ உடைய சேர்மனாக இருந்தது இந்தியா சிமெண்ட் ஸ்ரீனிவாசன். அவர் யார்? கலைஞர் டிவிக்கே க அறுபது கோடி கடன் கொடுத்த இது பண்ணவர். இல்லை இல்லை அவர் கொடுத்த கடனை தான் அந்த இரநூறு கோடி லஞ்சத்தை திருப்பி கொடுத்ததா பண்ணாங்க. டூ ஜி வழக்கில் அதெல்லாம் இருக்குது. அந்த டூ ஜி வழக்கில் பால்வா கொடுத்த சாட்சியில் உதயநிதியை நான் சந்திச்சேன்லாம் இருக்குது. அது நான் மத்திய அரசு நிஜமாவே சீரியஸாக நடவடிக்கை எடுத்தால் உதயநிதி வரைக்கும் டூ ஜியில் போக முடியும். டூ ஜி வழக்கு மார்ச் பதினெட்டாம் தேதியிலிருந்து தினந்தோறும் விசாரணை செய்யணும்னு டெல்லி ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. இப்போ அந்த மூணு ஸ்டாண்டு கட்டின உடனே என்ன மாதிரி கொஞ்சம் பாதி விஷயம் தெரிஞ்சாலும் ஹைகோர்ட்டுக்கு போய் எப்படிங்க எந்த அப்ரூவலும் இல்லாமல் கட்டினார்னு உடனே மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இந்த ஸ்டாண்டு கட்டினது செல்லாதுன்ட்டாங்க. உடனே உச்சநீதிமன்றம் போய் இரண்டாயிரத்தி பதினஞ்சில் தீர்ப்பில் இந்த மூணு ஸ்டாண்டும் க இடிக்கப்பட வேண்டும்ங்கிறது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இடிக்கலைங்க. அதுக்கப்புறமா டிஎன்சிஏ சேர்மன் ரொம்ப புத்திசாலிங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஓமலூர் எம்எல்ஏ சேலத்துக்காரர் தான் இபிஎஸ். ஸோ ஓமலூர் எம்எல்ஏ யாரோ ஒரு எக்ஸ் கிரிக்கெட்டரான், அவரை பிடிச்சி அதிமுகவுக்கு தேர்தல் பாண்டில் ஆறு கோடி ரூபா கொடுக்குறாங்க. அதிமுக மொத்தமே ஆறரை கோடி தான் தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கு. அறுநூறு கோடி என்னமோ திமுக வாங்குச்சு. அதில் ஐநூற்றி பத்து கோடி இவரே கொடுத்தாரு, லாட்ரி மார்ட்டின் கொடுத்தாரு. ஆனால் அதிமுகவுக்கு வந்த ஆறே கால் கோடியில் அஞ்சு கோடி க சிஎஸ்கே யாருக்கு கொடுத்தது? த சீனிவாசன். ஒரு கோடி இந்தியா சிமெண்ட்ஸ் கொடுத்த உடனே அந்த சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்கு வாடகை பாக்கி ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒரு கோடின்னு சிஏஜி அறிக்கை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் இன்னொரு ஐநூறு கோடிக்கு மேலே சேர்ந்துருக்கும். இன்றைக்கி வரைக்கும் போட்டால் மூவாயிரத்தி ஐநூறு. எவ்வளோ வசூல் பண்ணாங்கன்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஸ்டாலின் ஐயா ஒரு ட்வீட் போட்டார், ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒரு கோடி வாடகை பாக்கி உள்ள இடத்திற்கு இருநூறு கோடியை மட்டுமே கணக்கில் சேர்த்து மீதியை ஊழல் செய்ய இபிஎஸ் பார்க்கிறார் அப்படின்னு ரெண்டாயிரத்தில் போட்டுட்டு வெள்ளை அறிக்கை வேணும்னு நான் இப்போ ஸ்டாலின் சாரை கேட்குறேன், ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் போட்டால் மூவாயிரத்தி ஐநூறு கோடி வாடகை பாக்கி டிஎன்சிஏல இருந்திருக்கணும். அவர் தவறாக வாங்கியிருந்தா கூட இப்போ அதுக்கு யாருங்க தலைவர்னு பார்த்தா டிஎன்சிஏக்கு பொன்முடியுடைய மகன் அசோக் சிகாமணி தான் தலைவர் இருக்கார். நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணால் உடனே வந்துடுவார். தயவு செய்து அதை வாங்குங்க, தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க. ஆனால் அந்த மூணு பில்டிங்கையும் மூணு ஸ்டேடியத்தையும் நீங்கள் பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒம்பதில் அது கட்டி முடிச்சாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதில் யாரும் உட்கார முடியாது. மேட்ச் நடந்தால் ஒரு டே டேப்பை போட்டு விட்டுட்டு க வெறும் அப்படியே அந்த கேமரா போகிறப்ப பார்க்கலாம். ஏன்னா உச்சநீதிமன்றம் இடிக்கணுன்ட்டாங்க. இபிஎஸ் போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, பக்கத்தில் ரெண்டு இது இருக்குது, ஒரு ஜிம்மும் ஒரு கேன்டீன் இருக்குது, சைக்கிள் ஸ்டாண்டு என்னமோ இருக்குது, அதை இடிச்சிட்டா இது ரெகுலரைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு அதை இடித்தா மாதிரி கணக்கு காட்டிட்டு ரெகுலரைசேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு கலைஞர் கருணாநிதி ஸ்டாண்டுன்னு ஸ்டாலின் சார் திறந்து வச்சிருக்காரு. இது உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மீறும் செயல். இபிஎஸ், ஓபிஎஸ், ஸ்டாலின் சார் மூணு பேரையும் இந்த வழக்கில் சேர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போனால் அந்த என்ன முடிவு நீதிமன்றம் எடுக்குன்னு தெரியல. மிக நிச்சயமாக இது வயலேஷன். உச்ச நீதிமன்றத்தில் போய் இந்த மூணு ஸ்டாண்டையும் நாங்கள் திறக்கிறோன்னு பர்மிஷன் வாங்காமல் இடிக்கவே, நான் உங்களுக்கு அந்த பேப்பர் கட்டிங்கை கூட அனுப்ப முடியும். உச்ச இடித்தே ஆக வேண்டும் என்று சொல்லப்பட்ட ஸ்டாண்டு இப்போ ஓப்பன் பண்ணி கருணாநிதி ஸ்டாண்டுன்னு பேர் வச்சு திறந்திருக்காங்க. எனவே டீவியேஷன்ஸ் தடுக்கணும். முப்பத்தேழு கல்லூரி மலை மேலே கட்டப்பட்டிருக்கு. இப்போ நாளைக்கு மலைச்சரிவு வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் செத்தா யாருங்க காரணம்? அதனால அது காருண்யாவாக இருக்கட்டும், இந்து காலேஜ்னு முப்பத்தேழு கல்ல காலேஜுகளில் நான் பேப்பர் கட்டிங் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து நான் வந்து சரி சோர்ஸை விட ஆக்சுவல் பேப்பர் கட்டிங்கை தான் நான் பார்த்து நான் பேசுகிறேன். எனவே இது மாதிரி வயலேஷன்ஸை தடுக்கணும். யார் கட்டியிருந்தாலும் எந்த கட்சி எந்த மதம்னு பார்க்கணும். ஈஷான்னா பின்னாடியே எல்லாரும் ஓடி போவீங்க, அந்த பக்கம் இன்னொரு மதத்தை சேர்ந்தவங்கன்னா போய் சலாம் அடித்து கும்பிடு போட்டு தோப்புக்கரணம் போட்டுட்டு வருவீங்கன்னா நல்லா இல்லை. இன்னும் சொன்னால் ஈஷாவில் இருக்கிறது டீவியேஷன், காருண்யாலேயோ மற்ற கல்லூரிகளில் இருக்கிறது violations. Violations cannot be regularised. அந்த இது டிசம்பர் இருபத்தி மூணு தீர்ப்பில் Okay, school, church, mosque or temple, anything violation cannot be பர்மிட்டட்னு சொன்னாங்க. ஸோ முப்பது வருஷம் ஆனதை இடிக்கிறான்னா இதெல்லாமே ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் கட்டப்பட்டது தான். எனவே இனிமேலாவது இந்த ஆட்சி விழித்து கொண்டு செயல்படணும்னு கோரிக்கை வைக்கிறோம்.
நீண்ட நேரம் பல்வேறு தகவல்களை வந்து நாரதர் மீடியா உணர்வாளர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி ஐயா. நன்றி, வணக்கம்.